ஓம் சாந்தி. 18/1/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். பாப்தாதா மதுபன். தலைப்பு: பிதா ஸ்ரீ அவர்களுடைய புண்ணிய நினைவு தினத்தில் காலை வகுப்பில் கூறுவதற்கான பாப்தாதாவினுடைய இனிமையான விலைமதிப்பற்ற மகா வாக்கியம். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடன் உரையாடல் செய்து கொண்டிருக்கின்றார். படிப்பினை கொடுத்து கொண்டிருக்கின்றார். படிப்பினை கொடுப்பது ஆசிரியரின் வேலை மற்றும் இலக்கை கூறுவது குருவின் வேலை. முக்தி, ஜீவன் முக்தியே இலக்காகும். இலக்கு என்றால் லட்சியமாகும். முக்திக்காக நினைவு யாத்திரை மிகவும் அவசியமானது. மற்றும் ஜீவன் முக்திக்காக படைப்பின் ஆதி மத்தியம் அந்திமத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இப்பொழுது 84 பிறவிகளின் சக்கரம் நிறைவுற்றது. இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். தன்னுடன் இப்படியெல்லாம் உரையாடுவதன் மூலம் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும் மற்றும் பிறருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவீர்கள். வழியை சொல்வதற்கான தமோ பிரதானத்தில் இருந்து சதோ பிரதானம் ஆவதற்கான கருணையை பிறர் மீது காட்ட வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்கு புண்ணியம் மற்றும் பாவத்தின் ஆழ்ந்த நிலையை பற்றி பாபா புரிய வைத்திருக்கிறார். புண்ணியம் எது மற்றும் பாவம் எது, தந்தையை நினைவு செய்வது மற்றும் பிறருக்கு நினைவு ஏற்படுத்துவது, இதுவே மிகவும் அனைத்தையும் விட பெரிய புண்ணியமாகும். சென்டர் திறப்பது, உடல் மனம் பணத்தை பிறருடைய சேவையில் ஈடுபடுத்துவது, இது புண்ணியமாகும். தீய சகவாசத்தில் வந்து வீணான சிந்தனை, பரச்சிந்தனையில் தன்னுடைய நேரத்தை வீணாக்குவது, இது பாவமாகும். தந்தைக்கு குழந்தைகள் மீது அன்பு உள்ளதால் கருணையும் ஏற்படுகிறது. தந்தை அனுபவத்தை சொல்கின்றார். எப்பொழுது ஏகாந்தத்தில் அமர்ந்திருக்கின்றோமோ அப்பொழுது முதலில் ஒப்பற்ற குழந்தைகளுடைய நினைவு வருகிறது. அவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்றார்களோ அல்லது எங்கிருக்கின்றார்களோ, சில நல்ல சேவாதாரிகள் சரீரத்தை விட்டு விடுகிறார்கள் என்றால் அவர்களுடைய ஆத்மாவையும் நினைவு செய்து சர்ச் லைஃப் கொடுக்கின்றோம். இங்கே இரண்டு ஒளிகள் இருக்கின்றனர், இரண்டு ஒளிகளும் இணைந்திருக்கின்றனர் என்பது குழந்தைகளாக நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இருவரும் சக்தி வாய்ந்த ஒளிகளாவார்கள். அதிகாலை நேரம் நன்றாக உள்ளது. ஸ்நானம் செய்துவிட்டு ஏகாந்தத்தில் சென்று விட வேண்டும். உள்ளத்தில் மகிழ்ச்சியும் மிகுதியாக இருக்க வேண்டும்.
இது அமைதியான அனாதியான உருவாக்கப்பட்ட நாடகம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது வெற்றி தோல்விக்கான விளையாட்டாகும். எப்பொழுதாவது யாராவது ஒரு குழந்தையின் கோபமான சத்தத்தை கேட்டால், குழந்தாய் கோபப்படுவது சரியல்ல, இதனால் நீங்களும் துக்கமடைவீர்கள், பிறரையும் கூட துக்கப்படுத்துவீர்கள் என்று தந்தை படிப்பினை கொடுக்கின்றார். தந்தை சதா காலத்திற்கும் சுகத்தை கொடுக்கக்கூடியவர். எனவே குழந்தைகளும் கூட தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும். ஒருவர் மற்றவருக்கு ஒரு பொழுதும் துக்கம் கொடுக்கவும் கூடாது. மிக மிக அன்பானவராக வேண்டும். அன்பான தந்தையை மிகவும் அன்போடு நினைவு செய்தீர்கள் என்றால் தனக்கும் நன்மை, பிறருக்கும் கூட நன்மை ஏற்படும். இப்பொழுது உலகத்தில் எஜமானர் உங்களிடம் விருந்தாளியாக வந்திருக்கிறார். குழந்தைகளாகிய உங்களுடைய சகயோகத்தினால்தான் உலகத்திற்கு நன்மை ஏற்பட முடியும். சிவபாபா இவருக்குள் வந்து இனிமையான குழந்தைகளே, தேக சகிதம் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்துவிட்டு என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது கடைசி பிறவியாகும். இந்த பழைய உலகம், பழைய தேகம் அழியப் போகிறது. நீங்கள் இறந்துவிட்டால் உலகமும் இறந்து விட்டதாகும் என்ற பழமொழி கூட உள்ளது. முயற்சிக்காக சங்கம யுக சமயம் குறைவாகவே உள்ளது. பாபா, இந்த படிப்பு எதுவரை நடக்கும் என்று குழந்தைகள் கேட்கிறார்கள். எதுவரை தெய்வீக ராஜ்யம் ஸ்தாபனை ஆகுமோ அதுவரை சொல்லிக்கொண்டே இருப்பார். பிறகு புது உலகத்தில் மாற்றலாகி விடுவீர்கள் என்று கூறுகிறார். மேலும் அவ்யக்த மகா வாக்கியம், அதில் குழந்தைகளுக்கு நிரந்தர யோகி ஆகுக என்ற தலைப்பில் தந்தை பாடம் எடுக்கின்றார். அதனை அடுத்து ஞான சிந்தனையில் நாம் பார்ப்போம். வரதானம்: 1000 புஜங்களை கொண்ட பிரம்மா பாபாவினுடைய துணையை நிரந்தரமாக அனுபவம் செய்யக்கூடிய உண்மையான சிநேகியாகுக. ஸ்லோகன்: அசரீரி ஸ்திதியினுடைய அனுபவம் அல்லது பயிற்சிதான் நம்பர் முன்னால் வருவதற்கான ஆதாரமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், மிகப்பெரிய பொக்கிஷங்கள் என்ற தலைப்பில் எவ்வளவு அழகாக நமக்கு பாடம் எடுக்கின்றார் என்பதை பாருங்கள். எல்லையற்ற தந்தை அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இனிமையான குழந்தைகளே, தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையாகிய என்னை மற்றும் தன்னுடைய வீட்டை நினைவு செய்யுங்கள்.
குழந்தைகளே, இந்த நினைவினுடைய யாத்திரையை ஒரு பொழுதும் மறக்க வேண்டாம். நினைவின் மூலமாகத்தான் நீங்கள் பாவனமாகுவீர்கள். பாவனமாகாமல் நீங்கள் வீட்டிற்கு திரும்பி செல்ல முடியாது. ஞானம் மற்றும் யோகமே முக்கியமானதாகும். தந்தையிடம் இந்த மிகப்பெரிய பொக்கிஷங்கள் உள்ளன. அவற்றை குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். இதில் யோகா என்ற மிகப்பெரிய பாடம் உள்ளது. குழந்தைகள் நல்ல முறையில் நினைவு செய்கின்றீர்கள் என்றால் அந்த நினைவின் மூலம் தந்தையின் நினைவு கிடைக்கின்றது. நினைவின் மூலம் குழந்தைகள் தந்தையை கவர்ந்து ஈர்க்கின்றார்கள். பின்னாளில் வரக்கூடியவர்கள் யார் உயர்ந்த பதவி அடைவார்களோ அதற்கான ஆதாரம் கூட நினைவாகும். அவர்கள் ஈர்க்கின்றார்கள். பாபா இரக்கம் காட்டுகின்றார். சிலர் கூறுகிறார்கள், பாபா இரக்கம் காட்டுங்கள், கிருபை காட்டுங்கள் என்று கூறுகின்றார்கள் அல்லவா? இதில் கூட நினைவு முக்கியமாக தேவை. நினைவின் மூலமாகத்தான் கரண்ட் கிடைத்து கொண்டே இருக்கும். இதனால் ஆத்மா ஆரோக்கியமானதாக ஆகிவிடுகிறது, நிறைந்து விடுகிறது. சில நேரம் தந்தை எந்த குழந்தைகளுக்காவது கரண்ட் கொடுக்க வேண்டும் என்றால் தூக்கமும் கூட கலைந்து விடுகிறது. இன்னாருக்கு கரண்ட் கொடுக்க வேண்டும் என்ற அக்கறை இருந்து கொண்டே இருக்கிறது. கரண்ட் கிடைப்பதால் ஆயுள் அதிகரிக்கிறது. சதா ஆரோக்கியமானவராகின்றோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு நினைவு செய்ய வேண்டும் என்பதும் கிடையாது. நடக்கும் பொழுதும், சுற்றி திரியும் போதும், உணவு சாப்பிடும் பொழுதும், காரியம் செய்யும் பொழுதும் தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். பிறருக்கு கரண்ட் கொடுக்க வேண்டும் என்றால் இரவு கூட கண் விழித்திருங்கள். அதிகாலை எழுந்து எந்த அளவு தந்தையை நினைவு செய்கிறீர்களோ அந்த அளவு ஈர்ப்பு இருக்கும் என்பதை குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. தந்தை சர்ச் லைட் கொடுப்பார். ஆத்மாவை நினைவு செய்வது என்றால் சர்ச் லைட் கொடுப்பது. பிறகு இதை கிருபை என்றும் சொல்லலாம், ஆசீர்வாதம் என்றும் சொல்லலாம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை அவ்யக்த மகா வாக்கியத்தில் நிரந்தர யோகி ஆகுக என்ற தலைப்பில் சில முக்கிய கருத்துக்களை நமக்கு கொடுக்கின்றார். அதனை என்னவென்று பார்ப்போம். எவ்வாறு ஒரு நொடியில் சுவிட்ச் ஆன் மற்றும் ஆஃப் செய்யப்படுகிறது, அது போலவே ஒரு நொடியில் சரீரத்தை ஆதாரமாக எடுத்தீர்கள் மற்றும் பிறகு ஒரு நொடியில் சரீரத்தில் இருந்து கடந்து அசரீரி ஸ்திதியில் நிலைத்து விடுங்கள். இந்த நொடி சரீரத்தில் வந்தேன், பிறகு அடுத்த நொடி அசரீரி ஆகிவிட்டேன். இந்த பயிற்சி செய்ய வேண்டும். இதையே கர்மாதீத் நிலை என்று சொல்லப்படுகிறது. எவ்வாறு ஒரு ஆடையை அணிவது அல்லது அணியாமல் இருப்பது அவரவர் கையில் உள்ளது. அவசியம் ஏற்பட்ட பொழுது அணியப்பட்டது, அவசியமற்ற பொழுது களையப்பட்டது. இது போன்ற அனுபவம் இந்த சரீரம் என்ற ஆடையை தாரணை செய்யும் பொழுதும் மற்றும் களையும் பொழுதும் இருக்க வேண்டும். எவ்வாறு ஒரு ஆடையை அணிந்து கொண்டு காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள், காரியம் நிறைவுற்றது மற்றும் ஆடையை களைந்து விட்டார்கள் என்பது போல கர்மம் செய்யும் பொழுதும் அனுபவம் ஆக வேண்டும். போகும் பொழுதும் வரும் பொழுதும் சரீரம் மற்றும் ஆத்மா ஆகிய இரண்டும் தனித்தனியாக அனுபவமாக வேண்டும். எவ்வாறு ஏதாவது ஒரு பழக்கம் ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? ஆனால் இந்த பயிற்சி யாரால் செய்ய முடியும்? யார் சரீரத்துடன் மற்றும் சரீரத்தின் சம்பந்தம் என்னவெல்லாம் விஷயங்கள் உள்ளனவோ, சரீரத்தின் உலகம் சம்பந்தம் மற்றும் அநேக பொருட்கள் என்னவெல்லாம் உள்ளனவோ அவற்றிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு இருப்பார்களோ, கொஞ்சம் கூட பற்று இருக்காதோ, அவர்களே விடுபட முடியும். ஒருவேளை சூட்சும சங்கமத்தில் கூட லேசான தன்மை இல்லை, விடுபட முடியவில்லை என்றால் பற்றற்ற தன்மையின் அனுபவம் செய்ய முடியாது. எனவே ஒவ்வொருவரும் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். முற்றிலும் பற்றற்ற நிலையில் அனுபவம் செய்ய வேண்டும். இந்த நிலையில் இருப்பதனால் மற்ற ஆத்மாக்களுக்கும் உங்கள் மூலம் விடுபட்ட தன்மையின் அனுபவம் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு சுயம் ஆகாரி பரிஸ்தா சுரூபத்தில் இருப்பீர்களோ அந்த அளவு உங்களுடைய பரிஸ்தா ரூபம் சேவை செய்யும். ஆத்மாவிற்கு முழு உலகத்தை சக்கரம் சுற்றுவதற்கு எவ்வளவு சமயமாகிறது? ஆக இப்பொழுது உங்களுடைய சூட்சும சொரூபம் கூட சேவை செய்யும். ஆனால் யார் இந்த விடுபட்ட ஸ்திதியில் இருப்பார்களோ, சுயம் பரிஸ்தா ரூபத்தில் நிலைத்திருப்பார்களோ, அவர்களுடைய சூட்சும ரூபம் சேவை செய்யும். ஆரம்பத்தில் அனைவருக்கும் சாட்சாத்காரம் ஏற்பட்டது. பரிஸ்தா ரூபத்தில் சம்பூர்ண நிலை மற்றும் புருஷார்த்தி நிலை ஆகிய இரண்டும் தனித்தனியே காட்சி கிடைத்தது. எவ்வாறு சாகார பிரம்மா மற்றும் சம்பூர்ண பிரம்மாவினுடைய தனித்தனியான காட்சி கிடைத்ததோ அது போன்று ஒப்பற்ற குழந்தைகளின் காட்சியும் கிடைக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள் என்ற தலைப்பில் இன்றைய கருத்தை பார்ப்போம். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் மனதில் தானாகவே சுப பாவனை மற்றும் சுப விருப்பம் நிறைந்த சுத்தமான அதிர்வலைகளை கொண்டிருப்பவராக தனக்கும் மற்றும் பிறருக்கும் அனுபவம் ஆக வேண்டும். மனதிலிருந்து ஒவ்வொரு நேரமும் சர்வ ஆத்மாக்களுக்காகவும் ஆசீர்வாதங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். மனதால் சதா இந்த சேவையில் பிஸியாக இருங்கள். எவ்வாறு பேச்சினுடைய சேவையில் பிஸியாக இருப்பதற்கான அனுபவி ஆகியுள்ளீர்கள். ஒருவேளை சேவை கிடைக்கவில்லை என்றால் தன்னை காலியாக அனுபவம் செய்கின்றீர்கள். அவ்வாறு ஒவ்வொரு நேரமும் வார்த்தையின் கூடவே மனதின் சேவை தானாகவே நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.
அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன.
ஞானம் எனும் வேள்வியிலே பிறப்பளித்து நீ என்னை வளர்த்தாய். யோகம் எனும் அக்னியிலே தடமமைத்து நீ என்னை அழைத்தாய். பரந்தாமம் எனும் உலகத்திலே இடம் கொடுத்து நீ ரசித்தாய். சத்தியம் சிவம் நீ அப்பா, சர்வசக்தியும் சுந்தரம் நீ அப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. ஒளி வீசும் உன் பார்வையினால் என் ஆத்மாவை நீ விழிக்க வைத்தாய். வாழ்கிற நாள் வரைக்கும் உன் வழியினில் நீ நடக்க வைத்தாய். மரணம் எனும் பயத்தை நீக்கி உன் வழியில் இடம் கொடுத்தாய். அதிசயம் அனைத்தும் நீ அப்பா, ஆனந்தம் பொங்கும் வாழ்வப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ.
அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி தெரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன.